ஐம்பது ரூபா,
இரநூத்தம்பது சார், செமையா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கு.
நூற்றி எண்பது ரூபா, எண்பது,
இரநூத்தம்பதா? நூற்றி நூற்றி எண்பதா? எப்படிங்க இந்த கிளாத்லாம் கொடுக்குறீங்க டூ ஃபிஃப்டிக்கு?
இரநூத்தம்பது, இரநூத்தம்பது,
டபுள் எக்ஸ் என்னங்க அள்ளி தெளிச்சுக்கிறீங்க?
ஆ இரநூத்தம்பது.
பா. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஸோ மம்மீஸ் டெக்ஸ்டைல் இந்த கடையோட வீடியோ நம்ம வந்து நிறைய அப்படியே ஃப்ரீக்வெண்ட்டாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ அதில் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, இன்னும் அங்கே என்ன இருக்குன்னு கலெக்ஷன் போடுங்க, அப்போ தான் நாங்கள் சாட்டர்டே சண்டேல வந்து எடுக்க சூப்பராக இருக்கும் நிறைய கமெண்ட் பண்ணீங்க. ஸோ உங்களோட கமெண்ட்டை நம்ம என்னைக்கு வந்து மதிக்காமல் விட்டுருக்கோம், அதனால உடனே கிளம்பிங்க வந்தாச்சு. மம்மீஸ் டெக்ஸ்டைல் இந்த கடை நம்ம மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. கீழவாசல், கீழவாசல்லேருந்து kamarajar salai தெப்பக்குளம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஆர்ஆர் பிரியாணி ஆறுமுகம் மெடிக்கல்ஸ் இருக்கும். அந்த சைடு இருந்து நீங்கள் வந்துட்டே இருக்கும்போது ஆறுமுகம் மெடிக்கல்ஸுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் தான் நம்மளுடைய மம்மீஸ் டெக்ஸ்டைல் லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப மெயினான லொக்கேஷனில் இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு ஜெட்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபேமிலி ஷாப்பிங் ஓரியன்ட் ஷாப்பாக இருக்குது. இங்கே வந்து கிட்ஸுக்கு வேணுமா, உங்களுக்கு வந்து நைட்டி வேணுமா, பாவாடை வேணுமா, லெகின்ஸ் வேணுமா, டாப் வேணுமா, ஷால் வேணுமா, த்ரீ பீஸ் செட் வேணுமா, டூ பீஸ் செட் வேணுமா, சாரீஸ் வேணுமா, எக்ஸ்க்ளூசிவ் டைப் ஆஃப் ஷர்ட்ஸ் வேணுமா, எது வேணுமா அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஏ டு ஜெட் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஷாப் தான் அது. இங்கே இன்னைக்கு வந்து சூப்பரான விஷயங்கள் ஆஃபரில் போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி நிறையா வந்து டப்பு கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ஐநூறுரூவா ஐநூறுரூவா மூணு பீஸ் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு. ஐநூற்றம்பது ரூபா ஆஃபர் இதெல்லாம் போகுது. அது போகவும் இன்னும் தீபாவளிக்காக இன்னைக்கு சூப்பரான ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபர் பண்ண போறாங்க. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோ, எல்லாருமே ஆஃபருக்காக காத்துட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
ஏக்கா நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபுல்லாக வெளியே போர்டு போட்டிருக்கோம்.
ம் ஓகே ஆ
அந்த ஆஃபர் ஃபுல்லாமே கொடுக்குறோம். அது போல் நம்ம சேனலில் சொன்ன மாதிரி டப்பு லெட்டர் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கலெக்ஷன் இறக்கிட்டே இருக்கோம்.
ஓகே ம் ஓகே ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து மினிமம் மூவாயிரம் எடுத்தால் போதும், மேக்ஸிமம் ஹோல்சேல் ரேட்டு கொடுப்போம்.
ம் ஓகே, மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு எது வேணாலும் கலந்து கலந்து எடுத்துக்கலாம்.
ஐடியா பண்ணியிருக்கேன். ஆ ஆ
ஃபேமிலி ஓரியன்டாக யார் கிட்ஸுக்கு எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
தாராளமாக கொடுப்போங்க்கா.
ஓகே, எல்லாமே எடுத்தால் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் ஹோல்சேல் ரேட்டு.
ம் போட்டு தரேங்க்கா, கன்ஃபார்ம் தரேன்.
பேச்சு மாற மாட்டீங்கல்ல? ஓகே, வீடியோவில் வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் ஓகே.
அந்த ஆஃபர் ஐட்டம் கிடையாது, ஆஃபர் ஐட்டம் கிடையாது சொல்லிடுங்க.
ஆ, ஆஃபர் ஐட்டம் கிடையாதுன்னா அப்போ என்ன எடுத்தால் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுப்பீங்க ஹோல்சேல் விலை?
ஆஃபர் ஐட்டம் வராது. நம்ம டாப்ஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை நம்ம ரேட்டு பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே. ஆல்ரெடி கம்மியான விலைக்கு கொடுக்குறவங்களுக்கு வந்துட்டு அந்த டப்பு கிப்பு அதெல்லாம் கிடையாதுங்க. ஹோல்சேல் விலைக்கு வாங்குறவங்களுக்கு கிடையாது. நீங்கள் நார்மல் பர்ச்சேஸ், ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த டப்பு ஆஃபர் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம்
ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது என்னென்னு தெரியாது. அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு என்னென்ன கொடுக்குறீங்க, டப்பு எதுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி.
சொல்லிடுவோம், காமிச்சிருவோம்க்கா, வீடியோ எண்டில் சொல்லிடுவோம். ஓகேங்களா? அப்போ தான் ஃபுல்லாக வைப்பாங்க.
ஓகே, வீடியோ ஒன்ல ஓகே வீடியோ ஒன்ல சொல்லிடலாம். சரி ஓகே, என்ன இன்னைக்கு டாப்ஸ் தானா?
ஆமாக்கா,
ஓகே, அப்படியே டக் டக்குன்னு போயிடலாமா?
ஆமாம் போயிடுவோம்க்கா.
ம் ஓகே, டபுள் எக்ஸ்எல்லுங்களா?
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா அந்த டாப்ஸ்.
ஓகே, டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க. பாப்கார்னும் சூப்பராக இருக்குங்க.
ம் ஆமாக்கா.
பாப்கார்னு டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா ஜம்கி ஒர்க் வச்சு சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு செமையாக இருக்குது. இதுங்க
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க போகிறோம்க்கா.
ஓகே, செமையாக இருக்கே. ஆலியா கட்டுங்களா?
எவ்வளோ ரேட்டு போட்டுருக்கு பாருங்கக்கா, எழுநூற்றம்பது ரூபா.
ம் ஓகே, ஐநூற்றி முப்பது ரூபா.
ஆனால் நம்ம கொடுக்கும்போது ஐநூற்றி முப்பது ரூபா. ம்
எழுநூற்றம்பது ரூபா டாப்ஸு வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எழுநூற்றம்பது ரூபா டாப்ஸ் சூப்பராக இருக்குங்க. என்ன துணிங்க அது? செமையாக இருக்கு.
ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கா,
ஜார்ஜெட் மெட்டீரியல் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் மேக்ஸி கவுன் ஸ்டைலு செமையாக இருக்குது. இதுங்க விலை கம்மியாக, பார்க்கறதுக்கே ஹெவியாக இருக்குது, விலை கம்மின்றீங்க.
விலை கம்மிக்கா. ஆமாம், நானூற்றி எண்பது ரூபாக்கா.
அம்பர்லா நானூற்றி சீரியஸ்லி நானூற்றி எண்பது தானே?
எண்பது.
இங்கே பாருங்க, கையில் கூட அந்த சூப்பரான கம்ப்யூட்டரைஸ்டு எம்ப்ராய்டர் ஒர்க் இருக்குது.
ம்
என்ன சைஸ் இது?
இது வந்து double X
Double X L. Double X L three X L person போட்டுக்கலாம் போல. பிராண்டட் கிளாத் நல்லா இருக்குது, ஃபுல் பிரிண்டடு செமையாக இருக்குது. இதுங்க Okay, two piece செட்டா?
M size. ஆமாம்,
ஷால் வேறு வந்துடுதோ, செமையாக இருக்குது.
ஐநூற்றி எண்பது ரூபாக்கா.
ஐநூற்றி எண்பது, ஃபைவ் எயிட்டி ருபீஸுங்க.
எண்பது. ம்
செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம காட்டன் போலேங்க.
ஆமாக்கா.
Okay, full cotton, pure cotton item.
இந்த வீடியோ இந்த பார்க்குறது மட்டும்தான் வேகமாக வந்தீங்கன்னா கிடைக்கும்.
ம் ஓகே, எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்கு.
ஓகேங்களா? அது சொல்லிடுறேன். ம்
ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து கடையில் கேட்டுக்கோங்க.
ம்
ஏன்னா இவங்களும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கே என்னென்ன அப்படின்றது கொஞ்சம் டவுட்டில் இருக்குது.
டூ ஃபிஃப்டி
அதனால நீங்கள் டூ ஃபிஃப்டி தானா?
டூ ஃபிஃப்டி ஆமாக்கா.
இல்லை, கிளாத் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்ன துணிங்க, செமையாக இருக்குது. இது என்ன ப்ரைஸ்?
எல்லாமே காட்டன் தான்க்கா. இது பூராமே நம்ம எழுநூறுவா எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுத்தது.
ஓகே, ஸ்லப் காட்டன் போல் சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது பூராமே எழுநூத்தம்பது ரூபா எண்ணூறுரூவா கொடுத்ததுக்கா.
ஓகே, ம் ம் ஐநூற்றம்பது ரூபா தான்.
நம்ம வந்து சேனலுக்காக ஐநூற்றம்பது ரூபாய் தரேன்க்கா. ஆமாம்,
ஓகே, துணி செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது துணி. நெக் பேட்டர்ன் வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வேறு அளவாக இருக்கும்க்கா.
ஓகே, இதுலேயும் வெரைட்டிஸ் இருக்கா இல்லை இதெல்லாம் சிங்கிள் பீஸா?
இது த்ரீ பீஸ் செட்டுக்கா. நம்ம இப்போ போட்டோம்ல அதில் அதை வந்து three piece set double X L ரெடியாக இருக்குது.
ஓகே, ஆ okay ஓகே. அப்போ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம த்ரீ பீஸும் காமிக்க போகிறோம்.
ரேட்டு வந்து ஆமாம், எல்லாமே இருக்குங்கக்கா.
ஓகே, சூப்பருங்க. ம், ஷாலை பாருங்கள், பனாரஸ் செமையாக இருக்குது.
நைன் ஹண்ட்ரடுக்கா.
நைன் ஹண்ட்ரட், தொள்ளாயிரம் ரூபா.
ஆமாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க மட்டும்தான்.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தொள்ளாயிரம் ரூபா.
ஓகேங்களா? ஆமாம்
நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இந்த வீடியோ தான் பார்த்தோம்னு சொல்லிடுங்க.
ஆமாம்,
ஓகேவா? பேண்ட் என்னது, காட்டனா இல்லை ரியானா?
காட்டன் தான்க்கா எல்லாமே.
ஓகே, சூப்பர் சூப்பர். தொள்ளாயிரம் ரூபா. இல்லை கலர்ஸும் கிடைக்கும்ல?
ஆ கிடைக்கும்க்கா.
ஓகே, இதுங்க இது என்ன ஐட்டம்? இது எவ்வளவு?
நானூற்றி எழுபது ரூபாக்கா.
நானூற்றி எழுபது.
எழுபது.
சூப்பருங்க, செம்மையாக இருக்கே. இதெல்லாம் வந்துட்டு ஐநூற்றம்பது அறநூற்றம்பதுல போயிட்டு இருக்கு.
ம்
நம்ம இதில் நானூற்றி எழுபது தானே. ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்குது.
பாய். ஆ
ஹெவி அம்பர்ல எல்லாமே ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடுது. இது ஓகே, சைடு ஓப்பன்.
ஐம்பது ரூபா இல்லைக்கா, சைடு ஓப்பன்க்கா. நம்ம இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறதுனா இதில் நைட்டாக நிறையா இருக்குக்கா.
ம் ம் சூப்பராக இருக்குது.
ஓகேங்களா?
இது பிரிண்ட்டு நல்ல பாக்ஸ் எம்ப்ராய்டர் அருமையாக இருக்குது. இரநூத்தொம்பது தான் சைஸ், எல் சைஸ்.
இரநூறுவா. ம்
இரநூறுவாயா? ஐயோ, நான் தான் ஐம்பது ரூபா சாரி எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேங்க. வெறும் இரநூறுவா. சூப்பரில். இங்கே பாருங்கள், பாப்கார்ன் தானே, செம்மையாக இருக்குது.
செம்மையாக இருக்கும்க்கா. ம்
துணியே இவ்வளோ ஹெவியாக பாப்கார்ன் வேற லெவல்.
குவாலிட்டி வைஸ் செம்ம இருக்கும்.
பா சூப்பர். இது செம்மையாக இருக்குங்க. இது எவ்வளோ கொடுக்குறீங்க?
இரநூத்தம்பது ரூபாக்கா.
இரநூத்தொம்பது.
ம்
செம்ம குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சைடு ஓப்பன் டாப்பு, கையிலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெக்கில் இருக்க மாதிரி பேட்டர்ன் வந்துடுது. வாவ், செம்ம டாப்ஸாக இருக்குது. ஸ்லீவ்லெஸ்ஸாக உள்ள கை இருக்கா?
கை இருக்குங்கக்கா எல்லாமே.
ஓகே, இது என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
உங்களுக்கு வித் லைனிங்கோட இருக்கும்க்கா.
வித் லைனிங் முந்நூறுபா தானா?
முந்நூறுவாக்கா. ஆமாம்.
என்னங்க சொல்கிறீங்க? ஹெவியான ஐட்டம் இது எல்லாமே. எல் சைஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் டிசைன்ஸ் கிடைக்கும்ல?
ஆமாம், இதில் எல்லாமே இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ் இருக்கா.
ஓகே, இதை வந்து நம்ம ஆல்ரெடி ஒன்று ரெண்டு வீடியோவில் காமிச்சாலும் இதை வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகான டாப்ஸ்.
எண்ணூறுவாக்கா.
எண்ணூறுரூவா.
ம்
செம்மங்க. ஃபுல்லாக சீக்வன்ஸு, நல்லா ஜரிகை போட்டு நல்லா செலிப்ரிட்டி கலெக்ஷனு செம்மையாக இருக்கும்.
பெல்ட் மாடலில் கொடுத்துருக்காங்க.
இது M to double X L size உங்களுக்கு கிடைக்குது.
ஆமாம்,
இதுங்க அறநூற்றி ஐம்பது.
அறநூத்தம்பது ரூபாக்கா.
ஹெவி ஐட்டம், நல்லா வந்து ஒரு வேறு லெவல் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல் மேக்ஸி. இதை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா மேக்ஸி கூட தோத்து போயிடும் கண்டிப்பாக.
தோற்று போயிடும்.
அதான் சொல்ல வந்தேன், சொல்லிட்டாங்க.
செம்மையாக இருக்கும்
வேற லெவலில் இருக்குது. அறநூற்றம்பதுன்றது செம்ம ப்ரைஸுங்க. உண்மையிலே சூப்பர் ப்ரைஸ், நீங்கள் வாங்கிக்கலாம். ஏ ஃபுல் அம்பர்லா செமையாக இருக்கேங்க. ஜார்ஜெட்டா பூனமா என்ன கிளாத்து?
அக்கா. ஜார்ஜெட்டி பிராண்டட் அக்கா, காயத்ரி ஐட்டம்க்கா.
ஜார்ஜெட். ஆ செம.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி முப்பது ரூபா தான்க்கா.
ம் ஓகே ஓகே, சூப்பராக இருக்குங்க, செம.
ஓகேங்களா? இது பூராமே உங்களுக்கு தீபாவளிக்காண்டி ஸ்பெஷலாக கொடுக்க ஆஃபர் இருக்கா.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா?
ஆ
நிறையா கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம கடையில் இருக்குது.
ஓகே. ம்
நிறையா பேர் கேட்குறது இதே கலெக்ஷன் இருக்கா, இதோட பயங்கரமாக இருக்குது. நம்ம சும்மா சாம்பிள் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அதே தான் வேணுன்ற நினப்பில் வராதிங்க.
வேற லெவலாக இருக்குது. அது தப்பு வராதிங்க.
இங்கே நிறைய இருக்குது. இந்த மாதிரி அழகாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா க்ரௌடில் எக்கச்சக்கமான க்ரௌடில் எந்த பீஸை யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கடைக்கு பில் போடுறவங்களுக்கே தெரியல. ஸோ அதனால செம்மங்க.
அறநூத்தம்பது ரூபா தான்க்கா.
அறுநூத்தம்பது தானா?
ம்
நான் ஒரு எழுநூத்தம்பது எண்ணூறுரூவா சொல்லுவீங்கன்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. காட்டன் ஸ்லப்புங்க, செமையாக இருக்குது.
நான் இரநூத்தம்பது ரூபா
இரநூத்தம்பது சார், செமையாக இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்காங்க. என்னென்ன சைஸ் கிடைக்குது?
இருக்குங்கக்கா. நான் இரநூத்தம்பது.
இதுவும் இரநூத்தம்பது தான்.
ம்
இதுவும் இரநூத்தம்பது, இதுவும் இரநூத்தம்பது. எது வேணுமோ இரநூத்தம்பதுக்கு எடுத்துக்கலாம்.
மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம்.
ஓகே, பிரிண்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீக்வன்ஸு. இதே நாங்கள் கல் வச்சிருக்கு. இதுவும் இரநூத்தம்பதா?
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி நூற்றி எண்பதா?
எண்பது.
வெறும் ஒன் எயிட்டி ருபீஸ்.
ம்
ரேயானு சூப்பராக இருக்குது. அம்பர்லா அதுவும் Two fifty.
டூ ஃபிஃப்டி.
ஓ வா, செம இல்லை. கிளாத் சூப்பராக இருக்குங்க. டூ ஃபிஃப்டிக்கு எப்படிங்க இந்த கிளாத்லாம் கொடுக்குறீங்க? டூ ஃபிஃப்டிக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் அது.
இரநூத்தம்பது. ஆமாம், நம்ம எக்ஸ்எல் டபுள் சைடு ஓப்பன் நிறையா இருக்குக்கா.
ஓகே, செம்மையாக இருக்குது. துணியை பாருங்கள், துணியை பாருங்கள். கையிலேயும் அந்த சீக்வன்ஸ் பேட்டர்ன் வந்துடுது. ஜம்கி ஒர்க்கு சூப்பராக இருக்குது.
இரநூத்தம்பது ரூபா.
இதுவுமே செமையாக இருக்குது. துணி வேறு லெவலில் இருக்குது. இதுவும் இரநூத்தம்பது தானா?
இரநூத்தம்பது இரநூத்தம்பது இரநூத்தம்பது.
ஓகே, ரெண்டு மூணு பீஸை நம்மளுக்கு எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
வேறு லெவலாக இருக்கும் பாருங்க.
வாவ், செமல்ல.
கையில் ஒர்க் பாருங்க.
இதுவும் சூப்பராக இருக்குங்க. டூ டோன் பேஸில் இரநூத்தம்பது.
இந்தாங்க பாப்கார்ன் இரநூத்தம்பது. நீங்கள் அதை முடிச்சு விட்டீங்க, அதை முடிச்சிடுறேன்.
அம்பர்லா.
ஏன்னா இது இரநூத்தம்பது.
வாவ், சூப்பருங்க.
இந்தாங்க இரநூத்தம்பது.
என்னங்க அள்ளி தெளிச்சுக்கிருக்கீங்க.
ம்
இரநூத்தம்பது தானே உண்மையில எல்லாமே?
இந்தாங்க இரநூத்தம்பது.
பா, இந்தாங்க இரநூத்தம்பது. அடுத்து அடுத்து என்ன கொடுக்குறீங்க?
ம் நான் ஜாயர் ஷர்ட் ஐட்டம் செம்மையாக இருக்கும்.
அடுத்து டூ ஃபிஃப்டி. சூப்பர். ம் இதெல்லாம் எவ்வளவு?
நானூற்றம்பது.
நானூற்றம்பது.
ம் ம் வேறு லெவலாக இருக்கும்க்கா.
ஃபுல் அம்பர்லாங்க. பியூர் ஹெவி ஐட்டம், செமையாக இருக்குது. வாவ், சூப்பரில், செம்ம.
ம் அறநூற்றி முப்பது.
போட்டிங்கன்னா அழகாக இருக்கும்.
இந்த இதெல்லாம் பிராண்ட் அரிஃபா பிராண்ட் ஐட்டம்.
ம் ஓகே, வித் பெல்ட்டு பிராண்டு செமங்க.
நானூற்றி அறுநூற்றி முப்பது வித் பெல்ட்டுக்கா. ஓகேங்களா? இடுப்பில் மாட்டுறதுக்கு.
துணியை தொட்டு பார்க்கும்போதே தெரியுது. ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸு ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பதா?
ம்
சீரியஸ்லி? இதில் கலர்ஸ் நிறையா இருக்கா?
இருக்குக்கா, ஏகப்பட்ட கிளாஸ் இருக்குக்கா.
வா, வேற லெவலுங்க. வெறும் இரநூத்தம்பது. சூப்பர்.
அறநூற்றி முப்பது.
ஓகே, எல்லாத்துலேயும் சைஸ் சொல்லிடுங்க.
எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்குக்கா.
எம் டூ டபுள் எக்ஸ்எல்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ் காம காமிக்கிறது.
ம் okay, double X L three X L கூட போடலாம்.
ஓகேங்களா?
நல்ல பெரிய சைஸாக தான் இருக்குது. சரிங்களா?
இரநூத்தம்பது.
ஓகே, தீபாவளி வரைக்கும் ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, ஆஃப்லைன் பர்ச்சேஸ் தான்.
ஆமாம்,
கடை மம்மிஸ் டெக்ஸ்டைல், அலங்கார் தியேட்டர் தாண்டி ஆர்வம் மெடிக்கல்ஸ் ஆப்போசிட்டில் உங்களுக்கு kamarajar சாலையில் இருக்குது. டேரெக்டாக வந்து எடுக்கலாம்.
இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது நைரா கட்டிங்க.
ம்
இது எப்படிங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க?
இதுவும் இரநூத்தம்பது.
பா, வேற லெவலுங்க. சூப்பர். என்ன ரோசா வீடியோவில் தூக்கி வச்சிருக்கீங்க?
இரநூத்தம்பது.
யாராவது லோ ரோசா போடுங்கன்னு சொல்லிட்டாங்களா?
ரோசா போடல, ரோசா போட்டாலும் தரமாக போடணும் தான் போட்டிருக்கேன்.
ஆ சரி சரி, சூப்பருங்க. இங்கே பாருங்க, கலர் செம்ம.
இரநூத்தம்பது.
ஏய் வாவ், டூ ஃபிஃப்டி தானா?
ம் இரநூத்தம்பது அள்ளி எறிய வேண்டியதுக்கா.
செம்ம இல்லை? ஓகே. ஆ எல்லாத்துலையும் எவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்கீங்க? ஒரு ஏழு எட்டு கலர் கிடைக்குமா இல்லை பத்து கலர் கிடைக்குமா?
அது இருக்குக்கா, ஒரு நிறையா கலர் இருக்கா, டிசைன்ஸ் நிறையா இருக்கா.
ஆ ஓகே. இது எவ்வளோங்க?
இந்த அறநூறுவா.
அறநூறுவா.
எப்படி இருக்கு பாருங்க, ஃபேப்ரிக் எப்படி இருக்கு பாருங்க.
செம்ம சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக்.
ஓகேங்களா, செம்மையாக இருக்கும்.
பாருங்க எப்படி அம்பர்லான்னு செம்மையாக இருக்குது.
இந்த ஆலியா கட்டு மா மாடலே முடிஞ்சாலும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ம் ஓகே.
அறநூறுவா.
ஆலியாவே முடிஞ்சாலும் உங்கள்கிட்ட டாப்ஸ் கிடைக்கும்ன்றீங்க.
ஐநூற்றம்பது, ஐநூற்றம்பது.
ஐயோ, ஆலியா ரசிகர்கள் யாராவது இருந்தால் வச்சிடாதீங்க, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுப்பா. இங்கே பாருங்க சூப்பராக இருக்குது, செம்ம இல்லை? ம் ஆ ஓ, இதுக்குரிய செட்டுங்களா?
அது இருங்க இருங்க, அதோட ம்
நான் கூட டாப் மட்டும் நினச்சிட்டு செட்டே இவ்வளோ கொடுக்குறீங்களா?
என்ன
ரேட் திரும்ப சொல்லிடுங்க மக்களுக்கு.
ஐநூற்றம்பது ரூபா தான்.
ஐநூற்றம்பது தான் டோட்டல் செட்டே, ஐநூற்றம்பது தானா?
ம்
செம்ம. இங்கே பாருங்க, நல்லா வந்து ஒரு ஷைனிங்கான சாட்டின் பேஸ் ஷாலு, சாட்டின்லேயே பேண்ட்டு, சூப்பரான பேண்ட்டு. பேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடுது. டோட்டல் செட்டே எவ்வளவு திருப்பி சொல்லுங்கள்?
ஐநூற்றி எண்பது
ஐநூற்றி எண்பது, ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். இதுலேயும் கலர்ஸ் கிடைக்குமா? டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமா?
இருக்குங்கக்கா.
ஓகே. இதை பாருங்க, த்ரீ ஹண்ட்ரட், வேற லெவல்.
த்ரீ த்ரீ ஹண்ட்ரட். ம்
நைரா கட்டிங்க சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இது த்ரீ பீஸா?
ஆமாக்கா, இப்போ மாடல் ட்ரெண்டிங்.
ஓகே. ம் ஆயிரத்தி ஐம்பது, செமையாக இருக்குது.
ஆயிரத்தி ஐம்பது.
இது என்ன துணிங்க? ஷைனிங் செம்மையாக இருக்குது.
உள்ள காட்டன் வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாம் வெளியே வந்து வெளியே ஷைனிங் கிளாத்.
ம் எல்லாமே லைனிங்கு ஓவர்லாக்கு.
ஆமாம்
நீங்கள் பாருங்க சூப்பராக இருக்கா? வேற லெவலில் இருக்கா? அழகா இருக்குங்க. இதில் கலர்ஸ் எவ்வளோ கிடைக்குது?
இருக்கு நிறைய. அதெல்லாம் நம்ம நிறைய மாடல் பார்த்துருக்கோம்.
ஓகே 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 ஓகே.
த்ரீ பீஸ் செட்லேயே அப்படியே திருப்பி காமிச்சிருக்கோம். உள்ள இருக்கிற எவ்வளோ கலெக்ஷன் இருக்குன்னு ஃபுல்லாக த்ரீ பீஸ் கேஸ் தான்.
அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக த்ரீ பீஸ் செட்டு தான். அந்த சைடு பாருங்களேன், அது ஃபுல்லாக த்ரீ பீஸ் தான். எல்லாமே த்ரீ பீஸ் தான் வச்சுருக்காங்க. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம்.
நிறையா மாடல் இருக்குக்கா, ஏகப்பட்ட மாடல் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
மம்மி டெக்ஸ்டைலில் நீங்கள் வந்து இந்த தீபாவளி கண்டிப்பாக உங்களோட தீபாவளி நம்ம கடையோட தான் இருக்கும்.
ஓகே. த்ரீ பீஸ் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் என்ன? ம் த்ரீ பீஸ் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் என்ன?
ஓகேங்களா? ஐநூற்றி எண்பது ரூபா வந்துருக்கு.
ஐநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். இங்கே பாருங்க.
நம்மகிட்ட இரநூத்தம்பது ரூபா டாப்பே லைனிங்கோட தாங்க இருக்கும்.
அப்படியா?
ம்
சூப்பருங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இருந்தாலும் நான் தான் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். வாவ், நைஸ். ஃபுல் அம்பர்லா செமையாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஆமாக்கா.
எவ்வளோங்க?
அக்கா நானூறுரூவாக்கா.
நானூறுரூவா.
ம்
சூப்பருங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அள்ளிக்கிட்டு போயிடுவீங்க. நல்லா இருக்கே இது அப்படின்ட்டு.
ம்
துணிக்காகவே எடுக்கக்கூடிய ஐட்டம்னா இங்கே நிறைய இருக்குது.
டூ எயிட்டி.
டூ எயிட்டி பா, உண்மையிலே super rate with lining two eighty.
ம் lining எல்லாமே லைனிங் தான், சொல்ல தேவையில்லை.
செம்ம.
சாலோட த்ரீ பீஸ் செட்டுக்கா.
ஓகே, ஷாலோட த்ரீ பீஸ் செட்டு.
ம்
இது என்னதுங்க, கிளிட்டர் ஒர்க்கா? ஃபேப்ரிக்லேயே கிளிட்டர் ஒர்க் இருக்கா இல்லை எப்படி போகுமா?
ம் ஆமாக்கா.
இது போகாதா?
போகாதுக்கா, உரசி பாருங்கக்கா.
ஓகே. ஆமாங்க, போகல.
ம்
ஒத்த பொட்டு கையில் ஒட்டல, நம்ம ஏரியாவில் சொல்கிற மாதிரி.
ஆமாக்கா. ரெண்டு three piece set, three piece set,
white base அப்படின்றத விட இதே dark colour எடுத்தால் செம்மையாக இருக்கும் கிளிட்டரிங் எஃபெக்ட்டுக்கு.
three piece set நம்ம கடையில் ஃபேமஸ்க்கா.
ம் ஓகே ஓகே, கண்டிப்பாக three piece set.
வித் சால் அதோட ஃபேமஸ்க்கா. மம்மி செக்ஷன்னாலே shawl three piece set tops குவாலிட்டியாக நல்லா இருக்கும்க்கா.
ஆமாம், டூ ஃபிஃப்டி.
டூ ஃபிஃப்டி,
பா, இரநூத்தம்பதுல நீங்கள் வந்தாலே போதும். அடுத்தடுத்து எத்தனை தீபாவளிக்கு வேணாலும் நீங்கள் இரநூத்தம்பதுல அள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா இது உண்மையிலே இந்த குவாலிட்டியான ஐட்டம் இரநூத்தம்பதுக்கு அடுத்து தீபாவளி கழிச்சு வருமா இல்லை அடுத்த தீபாவளி கிடைக்குமான்னு கூட தெரியல. ஆனால் எவர் ட்ரெண்டிங் கலெக்ஷனை இரநூத்தம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
ஐநூற்றி முப்பது ரூபா துணிக்கு தாங்க.
ஓகே, இப்போ வீடியோவில் பார்க்குறவங்க சிலர் வந்து கலெக்ஷன் நல்லா இருக்கு, நம்ம தீபாவளி கழிச்சு எடுக்கலாம் அப்படின்னு கூட நினைப்பாங்க. இருக்கா?
இந்த வீடியோவில் வந்து அக்கா சேனலை பொறுத்த ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஓடி போயிருது.
ஆ, ஓடி போயிருது.
அக்காவோட திறமையா இல்லை சேனலோட வியூஸா இல்லை அக்கா வச்சிருக்க கஸ்டமர்ஸா ஒன்றும் புரியலை.
ஓகே, என்ன ஏதோ வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரியே இருக்கே, உண்மையா இல்ல பொய்யானே தெரியலையே.
வேற லெவலாக இருக்கான்ல. உண்மையே சொல்கிறேன்க்கா, எப்படின்னா நீங்கள் போடுற கடை வீடியோவில் போய் பார்க்குற கஸ்டமர்ஸ் நிறையா இருக்காங்க.
சரி ரைட்டு. ஆ ம் ஆ ஓகே.
எப்படின்னா தேடுறாங்க, அக்கா எப்போ வீடியோ போடுவாங்க, நல்ல கடையை போடுறாங்கன்னு தேடுறாங்க.
ம் சரி சரி. ஆ ஆ சரி சரி, எல்லாம் உண்மையா இருந்தா சரிதான்.
இன்னொன்று அக்கா சே ஆமாம், அக்கா சேனலுக்குன்னு வரும்போது நாங்கள் காமிக்கிறது வந்து அக்கா வந்தோடனே என்ன சொல்றாரு, என்னோட சப்ஸ்கிரைபருக்கு எனக்கு ரேட்டு கம்மியாக கொடுங்கன்னு சொல்லி தான் வீடியோவே ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ஆமா, கண்டிப்பா அப்படிதான் ஆரம்பிப்போம்.
எனக்கு கூட நீ காசே தர வேணாம், மக்களுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க. என்னக்கா கேட்டால் தீபாவளி மக்கள் நல்லா இருக்கணும், என் சப்ஸ்கிரைபர் கூட்டிகிட்டே இருக்கணும், என்னோட சேனல் டெவலப் ஆகிட்டே இருக்கணும், அவங்க வச்சு நான் டெவலப் ஆகணும். அக்கா கண்டிப்பாக வர காலத்தில் நடிகர் ஆக வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க.
ம் சரி ரைட்டு.
முன்னாடியே பார்த்து ஏதாவது வாங்கணும் வாங்கிக்கோங்க.
சரி ரைட் ரைட்டு. முன்னாடியே பார்த்து என்ன கொடுக்கறது கஸ்டமர் எல்லாம் பா எங்க வீடியோ பார்த்தாலும் உங்க கடைக்கு தானே வராங்க.
ம் சைனின்னு கேட்டால் கொடுத்துருங்க.
அப்ப கஸ்டமருக்கு நீங்க தான் பார்த்து தரமா வந்து சூப்பரா பண்ணணும். எங்களுடைய சப்ஸ்கிரைபர் வியூ இருக்கு, பாத்துக்கோங்க.
அதனால தான் நாங்கள் வேணாம், உங்களை பிடிக்க முடியாமல் எங்களை தான் பிடிக்கிறாங்க.
ஆ ஆமா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் செமையா இருக்குங்க.
நாங்கள் கண்டிப்பாக அளவாக கொடுப்போம். முந்நூற்றி ஐம்பது. ம்
இதுலயும் வெரைட்டிஸ் நிறைய இருக்கா? டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸா?
நிறையா இருக்குது, கலெக்ஷன் நிறையா இருக்குமா.
ஓகே சரி. இப்போ இரநூத்தம்பது ரூபா டாப்லாம் எப்பயுமே கிடைக்குமா?
நானூற்றம்பது ரெகுலர்.
நானூற்றம்பது. ஓகே, ரெகுலர் இரநூத்தம்பது வச்சிருப்பீங்க.
ஓகேங்களா? ஆமாம்.
ஓகே, தீபாவளி கழிச்சும் வந்து ரெகுலர் இரநூத்தம்பது இருக்கும். பட் சில ஐட்டம்ஸ் மட்டும் தீபாவளிக்கு அந்த ஸ்பெஷல் செலிப்ரிட்டி ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு மிஸ் அண்ட் மேட்ச் ஆகும்.
ம்
சூப்பராக இருக்குல்ல, செம்ம போங்க. இது ஃபுல் ஜார்ஜெட் கவுனுங்க, ஹெவி மேக்ஸி கவுனு, நானூற்றி தொண்ணூறு வித் ஷாலோட.
நானூற்றி தொண்ணூறு,
ஸோ இதெல்லாம் ஐநூற்றம்பது ரூபாய் குறைஞ்சு நீங்கள் எங்கேயுமே பெரிய ஹோல்சேல் கடையில் கூட ஐநூற்றம்பது குறைஞ்சு வாங்க முடியாது வித் ஷாலோட. இவங்க செட்டே உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டு. நம்ம வீடியோவில் சொல்கிறது எல்லாமே சிங்கிள் பீஸோட ரேட்டே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க.
இரநூத்தம்பது எப்படி இருக்குது?
இரநூத்தம்பது. நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே நினைச்சேன் இரநூத்தம்பது அப்படின்னு. இரநூத்தம்பது தான். வா, உண்மையிலே இந்த துணி வந்து இந்த துணியை நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போயிருவீங்க. இது எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கீங்க? நீங்கள் பாட்டுக்கு வீடியோ பார்த்துட்டு வந்த பிறகு இல்லைன்றாதீங்க, ஏன்னா ஆன்லைன் வேற இல்லை.
ஏகப்பட்ட அங்கே அப்படியே காமிங்க நீங்கள். அம்மா அப்படியே அப்படியே சும்மா காமி, சைடு ஓப்பன் காம காமிச்சிருமா எவ்வளோ கட்.
ஓகே. ம் அந்த பண்டில் பேல் ஃபுல்லாவா எல்லாமே வச்சிருக்கீங்க அப்போ?
ஆமாம், நிறையா இருக்குக்கா. இன்னும் உள்ளே வர இருக்குக்கா, உள்ள அடுக்கி வச்சுருக்கோங்க்கா.
ரைட்டு. ம் ஓகே, இந்த அம்பர்லா செட் எவ்வளவு?
ஓகேங்களா?
நல்லா இருக்கே.
த்ரீ ஃபிஃப்டி.
த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றம்பது.
ம்
இரநூத்தம்பது முந்நூற்றம்பதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
நூற்றம்பது.
அதுக்குன்னு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அதோட ஒரு நூறுரூவா இரநூறுவா தான் கூட இருக்கும்.
த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் இருக்குது, அதே எங்கள் வீடியோவில் போடுறோம்.
முந்நூற்றம்பது.
ஓகேங்களா?
ஓகே, சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்குது.
இது வந்து பிராண்ட் மாதிரி இருக்கா.
வாவ். ஓகே, கண்டிப்பாக பிராண்டு தான்.
ஐநூற்றி எண்பது ரூபா.
ஐநூற்றி எண்பது.
ம்
செமையாக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ஷாப்பே வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக பியால் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
செம்மையாக இருக்குக்கா.
இதுலேயே உங்களுக்கு ஹோல்சேல் வேணும்னா ரேட் வேறு ரேட்டு ஹோல்சேல் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கடைக்கு வரவங்க ரீட்டெயிலாக ஹோல்சேலாக அப்படின்றத சொல்லிட்டு எடுத்துருங்க. ஓகேவா?
நானூறுவாக்கா.
செம்ம. ஹோல்சேல்லாம் நீங்கள் கொஞ்சம் செட்டு செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஐட்டம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானூறுரூவா. இதில் வந்து ஒரு நாலு கலர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த நாலு கலர்ஸில் குறைஞ்சா நீங்கள் மூணோ இல்லை நாலையும் அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும். சில இதில் ரெண்டு கூட கொடுப்பாங்க, சில நாலே எடுக்கணும்னுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி செட்டு செட்டாக எடுக்கணும். ஹோல்சேல்னா இப்போ இந்த பீஸு இதனுடைய செட்டு மூணு கலர்ஸ் வந்துருக்குங்க இதில். இதை நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஹோல்சேலாக உங்களுக்கு ரேட் கம்மியாகும். நம்ம வீடியோவில் சொல்கிறது ஃபுல்லாக ரீட்டைல் ரேட்டு தான். ஓகே, இதுங்க த்ரீ பீஸா?
வேறு லெவலாக இருக்கும்க்கா.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகேங்களா?
பிளாக்கு செம்ம நல்லா வந்து ஒரு ஷைனிங்காக ஒரு ஜெய்புரி ஒர்க் போட்டு ஆயிரத்தி நூற்றம்பது.
ஆயிரத்தி நூற்றம்பது. ஆமாம், வேறு லெவலாக இருக்கும்க்கா.
ஃபுல்லாக ஜெய்புரி வெரைட்டிங்க பாருங்க.
இது வந்து கலெக்ஷன்ஸு என்ன சொல்கிறேன்னு தெரில, செம்மையாக இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர்.
இதில் பாருங்கள், ஷால் தான் ஹைலைட்டு.
ஸோ புது வெரைட்டி பார்க்குறதுக்குன்னே இந்த கடைக்குன்னு தனி ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்குது. ஷால் செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? Wow super. Shawl எப்படி இருக்கும் தான் நான் பார்த்துட்டே இருந்தேன். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஷால் செம்மையாக இருக்கு. ம் ஐநூற்றி எண்பது சூப்பருங்க.
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா தான்க்கா. எண்பது ரூபா ஒயிட் பேஸில் கண்டிப்பாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்பாங்க இந்த டாப்ஸ் பூரா.
ம் செம்மையாக இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ஃபுல்லாக ஒயிட் பேஸில் என்னென்ன மல்டி கலர்ஸ் வருது?
வேறு லெவலாக அக்கா. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குக்கா.
ஓகே ஓகே ம் ம் நல்லா இருக்குங்க.
இது வந்து பெட்டிக்கெலாம் நல்லா போகும்க்கா. இந்த ஃபேப்ரிக்கை பாருங்களேன், அறநூற்றம்பது ரூபா அந்த ஃபேப்ரிக் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ், அறநூற்றி ஐம்பது ரூபா.
ம்
வாவ் செம்ம. ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. கையிலையும் அந்த ஒரு பிரிண்டட் ஒர்க் ரொம்ப அழகாக கொடுத்துருங்க.
எல்லாமே இருக்கும். குவாலிட்டி எப்படி பாருங்கள், செம்மையாக இருக்கும்க்கா.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குங்க.
ம்
தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் குவாலிட்டிக்காகவே எடுக்கலாம். ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா நீங்கள் இப்படி செட்டாக எல்லா சைஸும் கலந்து வரும் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அறநூற்றி முப்பது ரூபாக்கா.
ஓகே, வீடியோவில் சொல்கிறது எல்லாமே retail rate, single piece rate தான். ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம் L X L double X L triple X L எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்க.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது.
ம்
ஹோல்சேல் ரேட் வேணுன்றவங்க நீங்கள் இந்த கடைக்கு டேரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க.
நம்ம கடையில் எவ்வளோ ஹோல்சேல் எடுக்கிறாங்க சொல்லுங்கள்.
ஓகே, நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க.
இன்னைக்கு கூட எத்தனை கஸ்டமர் பார்த்தீங்க?
ஆக்சுவலாக நம்ம போடுறது வந்து வீடியோ வந்து ரீட்டைலுக்கு தான் போடுறோம். வர்றது பூரா ஹோல்சேல் கஸ்டமர் தான் வர்றாங்க. அதுதான் எப்படின்னே தெரிய மாட்டேங்குது.
முந்நூற்றி ஐம்பதுக்கா.
சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்கும்.
சாரி சரி, முந்நூற்றி பதினஞ்சுக்கா.
எம் டூ டபுள் எக்ஸ்எல் முந்நூற்றி பதினஞ்சு.
ம்
ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் கூட சொல்லிட்டாங்க. ரேட் வந்து முந்நூற்றி பதினஞ்சு தானா? ஓகேவா, செம்மையாக இருக்குங்க, நல்லா இருக்கு.
ம்
ஓகே, அடுத்து டக் டக்குன்னு ஆஃபர் அள்ளி போடுங்க, போர் அடிக்க விடாம வீடியோ காமிங்க.
முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது.
முந்நூற்றி முப்பது, த்ரீ தேர்ட்டி ருபீஸு.
ம்
நல்லா வந்து சூப்பரான ஒரு டிஷ்யூ பேஸ் காட்டனுங்க. ஷைனிங்கோட செமையாக இருக்குது. ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டாக வந்துடும். எல்லா கலர்ஸும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நானூற்றம்பது. எப்படி இருக்கு?
நானூற்றம்பது சூப்பர், நல்லா இருக்குது. Full umbrella M to double X L size செமையாக இருக்குது. நல்ல அருமையான பாக்ஸ் பேட்டர்னு, நீட்டான ஒரு குர்த்தி கலெக்ஷன். எல்லாருமே இந்த ஆஃபீஸ்க்கு ரெகுலர் யூஸுக்கு போடுறதுக்கு நீட்டாக போடுறவங்க இது போடலாம்.
இந்த இந்த டாப்ஸு நம்மகிட்ட ரெகுலராக போயிட்டே இருக்கும்க்கா.
ம் ஓகே, அறநூற்றம்பது ரூபா.
இதை புரியுங்கக்கா, அறநூற்றம்பது ரூபா தான்க்கா.
என்ன சைஸுங்க இது இவ்வளோ பெருசாக இருக்குது?
எம் டூ டபுள் எக்ஸ் வரை இருக்குக்கா.
M to double X L, double X L three X L தாராளமாக போடலாங்க.
ஆமாம் இந்தாங்கக்கா.
செமையாக இருக்குது.
அப்படிங்கக்கா, இன்னும் முடியலக்கா, ஆட்ட முடியலக்கா.
ஓ, ஆட்ட முடியலைங்களா? கொண்டாங்க.
எப்படி இருக்கு சால்?
வாவ், ஷால் செம சூப்பரில் அழகா இருக்குங்க. ஷாலு சூப்பராக இருக்குது. செம்ம ஷாலாக இருக்குது, அருமையாக இருக்குது.
வேறு லெவலாக இருக்கும்க்கா.
ஓகே, செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, செட்டாக எடுத்தீங்கன்னா சைஸ் கலந்து வந்துடும். அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்தாங்கக்கா அறநூற்றம்பது.
ம்
சாலை விரிச்சு விரிச்சு போர் அடிச்சு. இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஒரு சாலை விரிங்கக்கா.
இது ரொம்ப கஷ்டமான டாஸ்க் ஆச்சு. சார் டாப்ஸை கூட ஈஸியாக வந்து விரிச்சிடலாம். ஷாலை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு சேலை முடிக்கிற மாதிரி ஒரு ஷாலை விரிக்கிறது.
சாலை அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கும்க்கா.
ஆ ஓகே, சூப்பரான காட்டன் ஷாலுங்க.
எப்படி இருக்கு?
சாஃப்ட் குவாலிட்டி காட்டன் ஷால் செமையாக இருக்கு.
அறநூற்றம்பது, Six fifty.
Wow, six fifty.
ஆ
நல்ல ஒரு கலர் பேஸு செமையாக இருக்குது. ஷாலை பார்த்தீங்களா எவ்வளோ லென்த்தாக போயிட்டே இருக்குன்னு.
நீங்கள் அதை முடிங்க, அதுக்கு அடுத்தது தரேன் நான்.
சூப்பராக இருக்கு.
இந்தாங்க அறநூற்றி எண்பது
ம் சிக்ஸ் எயிட்டி. இதுவும் ஷால் பீஸா டூ பீஸா?
டூ பீஸ் தான். சால் அமைச்சிருவோம்ல.
ஓகே, ஃபுல்லாக வந்துட்டு மிரர் ஒர்க் போட்டிருக்கு நெக்கில்.
எங்கே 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 போகுது எங்கே போகுது? நான் எங்கே பிடிக்க பாருங்க.
ஸோ அது வாட்டு போயிட்டே இருக்கு.
இன்னும் சால் இருக்கா பாருங்க. இன்னும் பிடிக்கவா? இன்னும் எக்க எக்கம் இல்லையா?
இங்கே பாருங்க, எப்பா வேற லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
செம்மையாக இருக்குங்கக்கா. Six eighty.
Okay, six eighty செட்டாக எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக அப்படியே எடுத்துக்கலாம் நீங்கள். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
இந்த கலரு மோஸ்ட் ஃபேவரட் கலருங்கக்கா.
ம் இன்னைக்கு வீடியோவில் பூரா இந்த கலராக தான் காமிச்சிருக்கோம் நம்ம. அதனால யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம்.
Triple X L, four X L, five X L, six X L, seven X L, eight X L, nine X L வரை இருக்குது.
கைக்கு வந்தது இதுதான் வந்துச்சு. ஓ, எல்லா எக்ஸல் வச்சுருக்கீங்களா அதில்?
ஆமாம், அறநூற்றி முப்பது ரூபா.
ஆ, எவ்வளோங்க அது? எல்லாமே ஒரே ரேட்டா இல்லை சைஸுக்கு ரேட்டு மாறுதா?
ம் அப்படிலாம் தேவையில்ல, ஒரே ரேட்டு தான்.
ஆ, ஒரே ரேட்டு தான்.
ம் முப்பது தான்.
ஆறு எக்ஸல் எடுத்தாலும் அறநூற்றி முப்பது தான். ஆறு எக்ஸல் எடுத்தாலும் அறநூற்றி முப்பது தான். செம்ம இல்லை, சூப்பர், வேற லெவலில் இருக்குது.
இந்தாங்க
ம்
இந்தாங்க six X L, seven X L, eight X L, nine X L.
okay, Wow wow.
குண்டா இருந்தாலும் சரி உண்டா இருந்தாலும் சரி நம்மளோட டாப்ஸ் இருக்குது.
உண்மையை தான் சொல்கிறீங்களா? நைன் எக்ஸல் வச்சுருக்கீங்களா இல்லை போய் சொல்கிறீங்களா?
இருக்குக்கா இருக்குங்கக்கா.
எனக்கே நம்ப முடியலையே.
இதானுங்கக்கா. இது என்ன சைஸ் பாருங்கக்கா.
ஆ, என்ன சைஸுங்க இது?
இது ஃபைவ் எக்ஸ்எல்க்கா.
ஃபைவ் எக்ஸ்எல். அப்பா, இதுவே வந்து ஏழு எக்ஸ்எல் மாதிரி தான் இருக்குது.
ம் ம் பிராண்டு தான்.
உண்மையிலே ஒரிஜினல் ஃபைவ் எக்ஸ்எல் இதுதான் சைஸ் போல். நானே இப்போ தான் பார்க்குறேன்.
நம்ம நம்மள்ட்ட இருக்க மெயினாக சொல்ல மறந்துட்டேன்.
வேறு லெவல்.
மற்ற கடை மாதிரி தப்பாக நினச்சேன், மற்ற கடை குறை சொல்கிறேன்.
ஓகே, ஆ
நீங்கள் மற்ற கடை மாதிரி நம்மகிட்ட டாப்ஸ் இல்லை. நம்ம ஒன்லி பிராண்டட் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஏன்னா என்கிட்ட இருக்க கஸ்டமர் பூராமே பிராண்டட் யூஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ்.
ம் ஓகே ஓகே.
குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். ஆனால் ரேட்டு பிராண்டட் வந்து ஆமாம் நல்லா ஒன்று ஒன்று சொல்கிறேன்.
ஸோ ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி மாதிரி இவங்களுடைய கடையோட ஸ்பெஷாலிட்டி பிராண்டு அப்படின்றாங்க.
பிராண்டுக்கு வாங்க, நீ வெளியே வாங்குற லோக்கல் வாங்குற பிராண்டுக்கு நான் பிராண்ட் ஐட்டம் கொடுத்துருவேன் ரேட்டுக்கு.
ம் ஓ ஓகே, சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு பிராண்டு கிடைக்கும்.
ஓகேங்களா? இந்த கலரு வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, மோஸ்ட்டாக அந்த கலர் போக மாட்டோம்.
ம் ஸோ இது வந்து ஒரு சாண்டல், மிக்சட், லாவெண்டர், ஆனியன் எல்லாமே ஷேட்ஸ் கலந்து ப்ளஸ் வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
வேறு அளவாக இருக்கும். நானூற்றம்பது ரூபா,
போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலாக இருக்கும், அழகாக இருக்கும்.
நானூற்றம்பது ரூபா மட்டுமே.
நானூற்றி ஐம்பது தாங்க. இதில் என்னென்ன சைஸ் கிடைக்குது?
இது வந்து M L X L double X L.
Okay, M L X L double X.
நாங்கள் நானூற்றம்பதுக்கு நானூற்றம்பதுக்கு அடுத்ததுக்கு வந்துருச்சு.
ம்
இப்போ நானூற்றம்பது கொண்டு பாருங்க.
ஓகே, இதுவும் நானூற்றம்பது தானா?
அம்பர்லா
நானூற்றம்பதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்கும் போல இருக்கு.
எனக்கா நம்மகிட்ட இரநூத்தம்பது ரூபாய்க்கு அவ்வளோ வெரைட்டி வாங்கும்போது நானூற்றம்பது ரூபாய்க்கு வெரைட்டி வெரைட்டி வாங்க மாட்டேன்னா.
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக தான். நான் நானூற்றம்பது ரூபாய்க்கு இல்லாமல் இருக்குமா?
ஆ
நானூற்றம்பது ரூபாய்க்கு நச்சுன்னு காமிக்கிறோம்ன்றாங்க.
நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது சும்மா டெய்லர் தான்.
ஓகே, ம் ஆ ஓகே.
இனிமேல் மெயின் பிச்சு இந்த மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலும் காமிச்சிருவோம்.
இது என்ன குட்டி பசங்களுக்கா இல்லை எல் சைஸா என்னது இது?
இது வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணால் போடலாம்.
ஆ ஓகே.
டபுள் சிக்ஸ் போடலாம்க்கா.
ஓ, ஃப்ரீ சைஸுங்களா?
இது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணால் எலாஸ்டிக் பென்ட் ஆகும்க்கா.
ஓகே ஓகே, சூப்பருங்க.
சரிங்களா?
இங்கே பாருங்க, நல்லா இருக்கே, பரவாயில்லையே.
இந்தாங்கக்கா கோட் மாடல்.
ம் கோட் மாடலுங்களா?
ஆட்டம் இன்னும் முடியலை, இனிமேல் தான் ஆரம்பங்கிற மாதிரி இருக்கு.
ஓ, அக்கோபா கோட்டா, ஃபுல் கோட்டாங்க.
ம்
செம்ம இல்லை. இங்கே பாருங்க, வேற லெவல் கோட்டை பாருங்க. போட்டு காமிச்சா நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே வச்சு காமிக்கிறேன் நான். அப்படியே ஓவர் கோட்டா போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கோட்டை லைட்டாக வச்சு காமிக்கிறேன்.
ஐநூற்றி முப்பது ரூபா மட்டுமே.
ஐநூற்றி முப்பது தானா? சூப்பரில், செம்ம, ரொம்ப அழகா இருக்கு. இந்த அக்கோபா கோட்டுக்காகவே நீங்கள் இந்த ரேட் கொடுக்கலாம். கலர்ஸு ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா எந்த கலருமே நிற்காது. அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலர்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஐநூற்றி முப்பது அக்கோபா கோட்டோட. இது என்னங்க செலிப்ரிட்டி கலெக்ஷனா?
இந்தாங்க
என்ன ப்ரைஸு?
வேற லெவலாக இருக்காக்கா.
ஓகே, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது.
எழுநூறுவாக்கா.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க, செம்மையாக இருக்குது.
ம் இந்த ஒர்க்குக்கே எவ்வளோ வேணால் கொடுக்கலாம்க்கா.
கண்டிப்பாக இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா, செமையாக இருக்குங்க. அதில் கலர்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலர்ஸும் இதில் இருக்குது.
ம்
இது ஒரே கலர்லேயே வந்துட்டு உங்களுக்கு சைஸ் வேரியேஷன் இருக்குது.
செம்மையாக இருக்குங்கக்கா. Three piece set ஆயிரத்தி ஐம்பது ரூபா தான்க்கா.
ஆயிரத்தம்பது ரூபா.
ம்
சூப்பர் ஷால் செம்மையாக இருக்குது பாருங்க. நல்ல ரெட் பேஸில் ஒரு மல்டி கலர் லுக்கில் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
த்ரீ பீஸ் செட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபா தாங்க ஷால்.
ம்
ஓகே, எண்ணூற்றம்பது தான்.
எயிட் ஃபிஃப்டிக்கா.
சூப்பராக இருக்குது. நம்ம அப்போ அதை பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து இன்னொரு ஒரு கலர் வெரைட்டி டிசைன் செம்மையாக இருக்குது. இதுவும் M to double X L size. செட்டாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி.
ஐநூறுவாக்கா டாப்பு.
ஓகே, ஃபுல் அம்பர்லாங்க, செம்மையாக இருக்குது.
ம்
M to double X L size சூப்பராக இருக்குது. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி
இந்த ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நம்மளோட நிறையா கலர்ஸ் வந்துருச்சுக்கா. இந்த ஒயிட் பேஸில் அள்ளிட்டு போகாத ஆளே கிடையாது.
ஆமாம், அன்னைக்கே வந்து நம்ம இதே மாதிரியே வேற ஒயிட் போட்டோம்னு நினைக்கிறேன்.
செம்மையாக இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக மோஸ்ட்டாக போகும்க்கா.
அதுவே வந்து நல்லா இருந்துச்சு.
இதை பாருங்கள், இந்த சால் பாருங்களேன், செம்மையாக இருக்கும்க்கா.
ம் கொடுங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க, அருமையாக இருக்கு.
இந்த சாலு என்ன சொல்கிறேன்னு தெரியாது, வேறு லெவலாக இருக்கும்க்கா. மாடலும் செம்மையாக இருக்கும்க்கா. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாக்கா.
ஓகே, பேண்ட்லேயுமே உங்களுக்கு அந்த லேஸ் அக்கோபா வந்துடுது.
ஆ அக்கோ மாடல் வந்துருக்கும். ஆமாங்கக்கா.
டோட்டலி இந்த செட்டே வேற லெவலில் இருக்குது. வாவா இருக்கு, சூப்பராக இருக்குங்க.
ஆ அப்படியே வாங்கிக்கா.
ஓகே, செமையாக இருக்குங்க. ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா ரேட்டு செம்ம சீப்பான ரேட்டு. இப்படியே நீங்கள் செட்டாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இதுவும் த்ரீ பீஸ் தானா?
இந்தாங்கக்கா த்ரீ பீஸ் செட்டுக்கா.
சூப்பரில், வா, வேறு லெவல். கலர்ஸ் எல்லாமே light dusty colours, dark base colours, எல்லா கலர்ஸுமே இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஒரு லைட் ஷேட் இங்கிலீஷ் கலர்ஸாக காமிச்சிட்டு இருக்கோம். சாலுப்பா தீயா இருக்குது, வேற லெவலில் இருக்குது.
வேறு லெவலாக இருக்குக்கா. ஆயிரத்தி இரநூறுவாக்கா.
அருமையாக இருக்குங்க ஷாலு, சூப்பராக இருக்குது. ஷாலுக்காகவே நீங்கள் எடுக்கலாம். ஷைனிங் பேண்ட்டு இங்கே பாருங்க, ஷைனிங் பேண்ட் உங்களுக்கு. ஓகே, இதுங்க இது என்ன ரேட் வருது?
எண்ணூற்றம்பது ரூபாக்கா.
எயிட் ஃபிஃப்டி ருபீஸுங்க.
ம்
சூப்பராக இருக்குது. ஃபுல் சீக்வன்ஸ் பக்கத்தில் வந்து பாருங்கள், அக்கோபா ப்ளஸ் சீக்வன்ஸ் செமையாக இருக்குது.
ம்
சிக்கன் காரி ஒர்க்கை ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. பேண்ட் நல்லா shining type, M to double X L size. எவ்வளோ சொன்னீங்க?
எண்ணூற்றம்பது ரூபாக்கா.
எண்ணூற்றம்பது மட்டும்தான். செமையாக இருக்குங்க செட்டு. இதில் கலர்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பரான கலர்ஸ். ஓகே, இது டூ ஃபிஃப்டி.
இரநூத்தம்பது ரூபாக்கா. ம் ம் ம்
டூ ஃபிஃப்டியில் shining item, shining material with lining. Lining வந்துடும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தி ஐம்பது ரூபா தான்.
நான் தான் லைனுக்கு வரைக்கும் இன்னும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு
கண்டிப்பாக சொன்னாங்க, இருந்தாலும் நம்ம காமிச்சிடணும் இல்லையா, அதனால காமிச்சது. சூப்பராக இருக்குது. இந்த ஷைனிங்ல இந்த சில்வர் பேஸ் இல்லாமல் வேறு கோல்டு பேஸ்லலாம் இருக்கா?
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது, எல்லாமே இருக்குது.
நிறைய இருக்குது. ஸ்டோன் எல்லாமே இருக்கா? ஓகே, இரநூத்தம்பதுக்கு நிறைய ஷைனிங் ஐட்டம் இருக்குது, வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபங்க்ஷன் கியூஸுக்குலாம் நல்லா இருக்கும். இதை பாருங்க, செமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஷாலை ஓப்பன் பண்ணுங்க.
ஆயிரத்தி ஐம்பதுக்கா.
ஆயிரத்தி ஐம்பது, தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்.
ம் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணலக்கா, ஆஃப் தான் ஓப்பன் பண்ணிருக்கேன்.
செமையாக இருக்குங்க.
ஓகே,
ஓகே, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹாஃப் ஷாலே ஃபுல் ஷால் மாதிரி இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. இது என்ன சேலையா இல்லை ஷாலானே எனக்கே ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. செட்டில் உங்களுக்கு எல்லா சைஸும் கலந்து வந்துடும். இப்போ இதே செட்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வேறு வேணும்னாலும் வேறு வேறு கலர்ஸும் இருக்குது இதே டிசைன்லேயே உங்களுக்கு. வா, சூப்பரில்.
ஆயிரத்தி ஐம்பதுக்கா.
ஆயிரத்தி ஐம்பது.
ம்
ஆனியன் ஷேடு செம்ம அழகாக இருக்குது. இதிலே டார்க் கலர் வேணால் டார்க் எடுத்துக்கலாம், லைட் வேணால் லைட் எடுத்துக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நிறைய டார்க் கலராக காமிச்சிருந்தோம் நம்ம.
அதை போயிட்டு நீங்கள் பாருங்கள், லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். ஸோ அதில் டார்க்காக காமிச்சனால லைட் பேஸ் கேட்டனால இந்த இடம் நம்ம அப்படி காமிச்சிருக்கோம். பனாரசி ஷால் செம்மையாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ட்ரெஸ் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நம்பர்லேருந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பெரிய சைஸ் வரையும் இருக்குது. இதில் பதினெட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா வரும்.
பதினெட்டாம் நம்பர்னா யார் போடுறது? எந்த?
ஒரு வயசு பிள்ளை போடலாங்க, ஒன்று டு ஒன்றரை.
ஓகே, ஒரு வயசு. ஓகே. ம்
ஆனால் செட்டு செட்டு தான் வரும். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தர மாட்டாங்க.
ஓகே ஓகே.
இது வந்து நம்ம மெயின் ஹோல்சேல் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஆறு பீஸ் தான் கொடுப்பாங்க.
ஆறு பீஸ் வேறு வேறு டிசைனா இல்லை ஒரே டிசைனா?
ம் வேறு வேறு டிசைன் அதுதான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஓகே. ம் சூப்பருங்க.
இந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா?
ம்
இது பாய்ஸுக்கு மட்டும் கிடையாது, இது கேர்ள்ஸுக்கு மட்டும் கிடையாது. அப்படியே வாங்க, பாய்ஸுக்கும் வச்சுருக்கோம் பாருங்கள்.
சூப்பர் சூப்பர். ம்
பாய்ஸுக்கு இந்த மாதிரி வச்சுருப்போம். ஓகேங்களா? செட்டு செட்டாக ஒன்றுலேருந்து பத்து வயசு வரைக்கும் பாய்ஸ் இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே.
ஒரு வயசுலேருந்து பத்து வயசு பேர் போகிற மாதிரி. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நம்பர் வந்து டபுள் எக்ஸ் சைஸ் இருக்குது.
ம் ஓகே.
பதினெட்டாம் நம்பர் நூற்றி அஞ்சு ரூபா, அதில் அஞ்சு ரூபா இன்க்ரீஸ் ஆகும் முப்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் M L X L double X L எல்லாமே இருக்குது.
ம் சூப்பர் சூப்பர்.
ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி ஒரு ஆஃபர் கொடுத்தோமோ அந்த ஆஃபர் எப்பவுமே ரெகுலராகவே நம்ம இந்த தீபாவளி வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே. அந்த ஆஃபரை சொல்லிடுங்க புதுசாக திரும்ப பார்க்குறவங்களுக்கு, புதுசாக பார்க்குறவங்களுக்கு.
ஓகேங்களா? நம்ம பழைய வீடியோவில் எடுத்தோம்ல, ஆயிரம் வேணால் அந்த டப்பு ஃப்ரீ, ரெண்டாயிரம் வேணால் இந்த மாதிரி டப்பு ஃப்ரீ, மூவாயிரம் வேணால் நம்ம பக்கெட் வாளி இருக்குல்ல அது ஃப்ரீ எல்லாமே.
ஓகே ஓகே. ஆமாம்.
ஓகேங்களா?
ஓகே.
நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஆமாம் டாப்ஸ் ஆமாம் கிடையாது.
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா டப்பு ஃப்ரீ கொடுக்குறீங்க இல்லையா? அது ஹோல்சேல வாங்குறவங்களுக்கு கிடையாது, அப்படிதானே?
அதே மாதிரி டாப்ஸு சாரீஸு நம்மகிட்ட
ஆ ஆஃபர் ஐநூறுரூவாய்க்கு மூணு சேலைன்னு அந்த இது ஆஃபரில் வாங்குறவங்களுக்கும் கிடையாது.
அதுலேயும் கிடையாது கிடையாது.
நம்ம three piece set, two piece set இந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
ஆமாம் சரி, நார்மலாக நார்மலாக போட்டுருக்க டாப்ஸு சாரீஸ் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ.
ஆ ஆ ஓகே.
ஆனால் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிறதுல ஆயிரம் ரூபாய்க்கு வெளியே நீங்கள் ரெண்டாயிரம் பொருள் தான் நம்மகிட்ட ஆயிரம் கிடைக்க போகிறீங்க.
ம்
ஓகேங்களா?
ஓகே.
அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
ம் ஓகே. தெளிவாக சொல்லிருங்க, யார் யாருக்கு இந்த ஆஃபர் கிடையாதுன்றதை திருப்ப சொல்லிருங்க.
ஆமாம், எப்படின்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காம்போவில் எடுக்கிறவங்களுக்கு அந்த ஆஃபர் கிடையாது.
ம் ஓகே.
ஓகேங்களா? மெயினாக ஆமாம், அதில் காம்போ வந்து ஐநூறுவாய்க்கு மூணு சேலை இருக்குது, ஐநூறுவாய்க்கு மூணு நைட்டி இருக்குது, முந்நூறுவாய்க்கு மூணு பாவாடை இருக்குது, முந்நூறுவாய்க்கு மூணு நார்மல் லெக்கின் இருக்குது, முந்நூறுவாய்க்கு பிராண்டட் லெக்கின் ஐநூற்றம்பது ரூபா இருக்கும் மூணு லெக்கின்.
காம்போனா ஐநூறுரூவாய்க்கு மூணு சேலை, அந்த காம்போ அப்படியே சொல்லிருங்க. ம் ம்
நம்ம இந்த மாதிரி நிறைய ஐட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. அந்த காம்போ ஆஃபர்ல எடுக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாது.
கண்டிப்பாக நேரம் ஒரு நாள் இந்த ஆஃபர் கிடையாது.
அந்த ஆஃபர் செம்ம சீப்பு, ஹோல்சேலோட சீப் ரேட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம் கண்டிப்பாக,
ஓகே. அடுத்து ஹோல்சேல் பண்றவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாது.
ஆமாம் கண்டிப்பாக கிடையாது,
நார்மல் பர்ச்சேஸ் பண்றவங்க எல்லாருக்குமே இந்த ஆஃபர்.
எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா டாப்ஸு சாரீஸ் எடுக்க மட்டும் தான் offer.
Okay okay.
ஓகேங்களா? Thank you.
Super super. Okay. அடுத்தடுத்து இன்னும் எப்படி அடுத்த கலெக்ஷன்ஸ் இன்னும் வருமா? வீடியோ போட போறோமா இல்லை இதோட?
One இப்போ இன்னும் இன்னும் எத்தனை நாள் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஒரு வாரம் தான் இருக்கு.
டெய்லி அக்கா வீடியோ வந்து நாலு வீடியோ வரும் உள்ளக்க.
ஓகே.
கண்டிப்பாக. ஓகே, வாங்க, வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
என்னங்க அவ்வளோ கலெக்ஷன் இன்னும் இறக்குறீங்களா? Super super.
Okay, thank you, bye bye.
Okay, அடுத்த கலெக்ஷன்ல பார்ப்போம். Bye bye.